எழுச்சி தமிழர் திருமாவளவன் எம்பி 63வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் தூத்துக்குடி 3 சென்ட் பகுதியில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு வேஷ்டி, சேலை, சில்வர் குடம், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், கல்வி உதவித்தொகை ஆகியவை வழங்கப்பட்டது. எழுச்சி தமிழர் திருமாவளவன் எம்பி 63வது பிறந்தநாள் விழா ஆகஸ்ட் 17ஆம் தேதி தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதையடுத்து தூத்துக்குடி 3 சென்ட் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் விஜி பாண்டியன் தலைமையில் 46வது வார்டு முகாம் செயலாளர் அந்தோணிசாமி, ஜெகதீசன், ரவிக்குமார், மேலிட பொறுப்பாளர் தமிழினியன் முன்னிலையில் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை பொதுச் செயலாளர் விமல் வங்காளியர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்தி பேசினர். இந்த நிகழ்ச்சியில் எழுச்சி தமிழர் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டதுடன் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் 63 பேருக்கு வேஷ்டி, 63 பேருக்கு சேலை மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சின்னமான பானை சின்னத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் 63 பேருக்கு எவர் சில்வர் பானை, மேலும் 63 மாணவ மாணவிகளுக்கு பேக் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள், கல்வியில் சிறந்து விளங்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் முதலிடம் பிடித்தவர்கள் 63 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை ஆகியவை வழங்கப்பட்டது.
பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இங்கே உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது.
கொஞ்சம் உள்ள தள்ளி இருங்க விமல், கொஞ்சம் உள்ள தள்ளி இருங்க.
திரு செல்வி சுதா அவர்களுக்கு தளபதி ரா விஜய் பாண்டியன் அவர்கள் கல்வி உதவித்தொகையை வழங்கிக் கொண்டிருக்கிறார். சிநேகன் தம்பி சிநேகன் அவர்களுக்கு தென்னகத்து இளம் சிறுத்தை திரு அம்ஜத் அவர்கள் இந்த கல்வி உதவித்தொகையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
இங்க பாருங்கண்ணே.
அவர்களுடைய குடும்ப உறவுக்கு திரு மாரிமுத்து அவர்கள் இந்த மாணவர் சிநேகன் அவர்களுக்கு மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் திருமதி சித்ரா அவர்கள் இந்த கல்வி உதவித்தொகையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியில் AICCTU மாவட்ட தலைவர் மின்னல் அம்ஜத், தமிழர் விடியல் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் சந்தனராஜ் பாண்டியன், தூத்துக்குடி மாநகர காங்கிரஸ் கமிட்டி நாராயணசாமி, சமத்துவ வழக்கறிஞர் சங்க மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் சார்லஸ், மண்டல துணை செயலாளர் டேஞ்சர் மோட்சம், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் நிர்மலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தமிழர் எழுச்சி நாள் கொண்டாடப்பட வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு 10 நாள் தான் திட்டமிட்டோம். அந்த 10 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் அளவுக்கு இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் அரசியல் வழிகாட்டி, முன்னாள் மண்டல செயலாளர், முன்னாள் மேடை பொறுப்பாளர், பண்பாளர், கருத்தியல் ஆற்றாளர் அண்ணன் சோசு தமிழன் அவர்களே, இந்த விழாவுக்கு எங்களது அழைப்பை ஏற்று எங்களது அந்தோணியார்புரம் மண்ணுக்கு வந்து ஒரு என்னையும் பழைய நினைவுகளை தமிழ் தேசிய போராளி சேமா சன்னன்ராஜ் பாண்டியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.